ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நீ பேசிக்கொண்டிருந்த வார்த்தைகளை கேட்டுத்தான் உன்னை தேடி இன்று வந்திருக்கிறேன். தெரியாததை தெரிய வைக்க வேண்டும் என்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ அறியப்படாத ஒன்றை உன்னை அறிய வைக்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன். தங்கமே, நாளுக்கு நாள் உன் வலியும் வேதனையும் அதிகமாகிக் கொண்டு செல்கிறது. சுற்று வட்டாரத்தில் இருப்பவர்கள் எல்லாம் பேசும் வார்த்தைகள் எப்படியோ உன் செவிகளுக்கு வந்து சேர்ந்து விடுகிறது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் செய்யும் காரியங்களும் இதுவரை உன்னை பாதிப்புக்குள் ஆக்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அது எப்படி எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு என்னை மட்டும் தனிமைப்படுத்துகிறார்கள்? என்னிடம் மட்டும் ஏன் யாரும் எளிதில் பழகுவதில்லை? ஒருவருக்கொருவர் எத்தனை பாசமாகவும் அன்பாகவும் இருக்கிறார்கள். அந்த பாசத்தில் ஒரு சதவீதம் கூட என்னிடத்தில் யாரும் காட்ட மாட்டேன் என்கிறார்களே. ஏன்? என்னை பார்க்க எப்படி இருக்கிறது? என்னை யாரும் பார்க்கும் அளவு, பார்த்தால் பிடிக்கும் அளவு நான் இல்லையா? இல்லை என் குணம்தான் சரியில்லையா? இல்லை எல்லோரிடமும் பேசும் வார்த்தைகள் எனக்கு சரியாக வருவதில்லையா? இல்லை எல்லோரை போலவும் நடித்து காட்ட என்னால் முடியவில்லையா? உள்ளதை உள்ளதையாக சொன்னால் பிடிப்பதில்லையே யாருக்கும். நான் பேசினால் மட்டும் முகத்தை சுளித்துக் கொள்கிறார்களே. நான் ஒரு இடத்திற்கு வருகிறேன் என்றால் அங்கு இருப்பவர்கள் எல்லாம் கலைந்து போய்விடுகிறார்களே. என்னை அன்பாக பார்வையால் பார்க்கக்கூட இங்கே யாருமே இல்லையே. ஏன் என் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது? என் குடும்பத்தையும் என்னையும் தனிமைப்படுத்தும் அளவு நாங்கள் என்ன பாவம் செய்தோம்? இல்லை யாருக்கு என்ன பிழை செய்தோம்? எங்களிடத்தில் பழகுவதற்கு ஏன் யாருக்கும் பிடிக்கவில்லை என்று நீ துடித்துக் கொண்டிருக்கிறாய். தங்கமே, உன்னிடத்திலோ உன் குடும்பத்தினிடத்திலோ எந்த பிழையும் இல்லை. நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொள். உனக்கு செய்யப்பட்ட செய்வினை இருக்கிறதே, அது நாளுக்கு நாள் வளர்ந்து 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 இப்போது ஒரு அடியாக மாறியிருக்கிறது. கருப்பாகவும் குள்ளமாகவும் அது உன் வீட்டிற்குள் திரிந்து கொண்டிருக்கிறது. எப்போதும் தெய்வ சக்திகளுக்கு மீறிய தீய சக்திகள் வீட்டிற்குள் உலாவிக் கொண்டிருக்கும் போது முகத்திலும் அந்த தெய்வ கடாட்சங்கள் குறையத்தானே செய்யும்.
ஏவிவிட்ட ஏவல்கள் உன் வீட்டிற்குள் திரிந்து கொண்டிருக்கும் போது அதனுடைய பாதிப்பு உன் முகத்திலும் காட்டத்தானே செய்யும் என் பிள்ளையே. எப்படியாவது உன்னிடத்தில் இருக்கும் இந்த கர்மாவின் விளையாட்டையும் உனக்காக ஏவப்பட்ட பில்லி சூன்யத்தையும் செய்வினைகளும் என்று அத்தனை எதிர்மறை சக்திகளும் வெளியேற்றிவிட்டால் அனைத்தும் சரியாகிவிடும். கால கட்டங்கள் சற்று சரியில்லாமல் இருப்பதால் தான் சற்று தாமதமாகிக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள். இல்லாமல் உன் வாழ்க்கை எங்கும் போகாது. கொஞ்சம் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கிறது. நான் உன்னோடு இருந்தால் கொஞ்சம் குறைவாகத்தான் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பது உனக்கு புரியும். தங்கமே, வாழ்க்கையில் கெட்டுப்போக வேண்டும் என்றுதான் உன்னை கெட்டுப்போக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்திலே நீ போய் அன்பு தேடினால் உனக்கு எப்படி கிடைக்கும் பிள்ளையே? இன்னும் சிறு பிள்ளையாகவே இருக்கிறாயே. கொஞ்சமாவது விவரமாக இரு. அப்போதுதான் உன் வாழ்க்கையை காப்பாற்ற முடியும். இதற்கு மேல் வரும் ஆபத்தையும் உன்னால் சரியை கட்ட முடியும் என்பதை மனதில் ஆழமாக வைத்துக்கொண்டு உன் வாழ்வை சரியான கட்டத்திற்கு அழைத்துச் செல்ல உன் தாய்க்கு உதவி செய். நீ என்னை ஏளனம் செய்யலாம், நான் சொல்வதை பார்த்து சிரிக்கலாம், ஆனால் அதுதான் சத்தியம். இதில் எனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை என்பதை புரிந்து கொள். நான் உனக்காகவே கையில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய். நீ என்னை பற்றி என்ன நினைத்தாலும் சரி, என் பிள்ளைக்கு எல்லாம் சரியாக வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு நாளும் உன்னிடம் பேசுகிறேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் என்னை தள்ளிவிடாதே, என்னை தள்ளி போட்டுக்கொண்டே இருக்காதே. நான் சொல்வதை ஒரு முறையாவது கேள். ஓம் சக்தி. நன்றி.